சில நாட்களில் நம்முடைய வாழ்க்கை அமைதியாகிவிடும். பிரார்த்தனை செய்தாலும் பதில் வராது. நம்பிக்கை வைத்தாலும் எந்த மாற்றமும் தெரியாது. அப்போதுதான் மனம் கேட்கும், தேவனே, நீ என்னுடன் இருக்கிறாயா? ஆனால் கேட்டுக்கொள்ளுங்கள், தேவன் மௌனமாக இருப்பது அவர் விலகிவிட்டார் என்பதல்ல. அவர் இன்னும் உன் வாழ்க்கையில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார். நீ காணாத இடங்களில் அவர் பாதையை தயார் செய்து கொண்டிருக்கிறார். நீ இன்று அழுதால் உன் கண்ணீரை துடைக்க அவர் இருக்கிறார். நீ விழுந்தால் அவர் உன்னை எழுப்ப தயாராக இருக்கிறார். நீ தளர்ந்திருந்தால் அவர் உன் இருதயத்திற்குள் செல்கிறார். மகனே, மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி. மனிதர்கள் மறந்தாலும் தேவன் ஒருபோதும் மறக்க மாட்டார். அவர் நினைவில் உன் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தாமதித்தாலும் அவர் உன் ஆசீர்வாதத்தை நிறுத்த மாட்டார். அவர் அமைதியாக இருந்தாலும் செயலை நிறுத்த மாட்டார். இன்று உன் மனம் கலங்கினாலும் நினைவில் கொள், நீ தேவனால் கைவிடப்பட்டவன் அல்ல, அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அவர் உன்னை மறக்கவில்லை, அவர் உன்னை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த நாளில் உன் சோதனைகள் சாட்சியாக மாறும். ஆமேன்.